வணக்கம். நாம் Ulaganayagan Kamalhasan அவர்களின் மிகச்சிறந்த படங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இது பனிரெண்டாவது பகுதி. நாம் பார்க்க போகும் திரைப்படம் இருபத்தி ஐந்தாவது படம் இந்த வரிசையில் அன்பே சிவம். இந்த படத்தை எழுதி திரைக்கதை கதை எழுதியவர் கமல் அவர்கள். வசனம் கார்ட்டூனிஸ்ட் அண்ட் ரைட்டர் மதன் அவர்கள். Direction C Sundar Sundar C அவர்கள். இசை வித்யாசாகர். நல்ல சிவம் என்ற கதாபாத்திரத்தில் கமலும், அன்பரசு என்ற கதாபாத்திரத்தில் மாதவனும், பால சரஸ்வதி என்ற கதாபாத்திரத்தில் கிரணும் நடித்திருக்கிறார்கள். அவர்களுடன் இணைந்து நாசர், சந்தான பாரதி, உமா ரியாஸ் மற்றும் பலர் இதில் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தினுடைய கதை என்னன்னு சுருக்கமாக பார்க்கலாம். நல்ல சிவம், அதாவது கமல், இவர் ஒரு கம்யூனிஸ்ட். பார்ப்பதற்கு அகோரமாக இருக்கிறவர். ஏன்னா ஒரு விபத்துல முகம் ஃபுல்லாக கீறல் விழுந்துடுது, பல்லு உடஞ்சி அதை வந்து செட் பல் வச்சுருக்காங்க, சோடா புட்டி கண்ணாடி, ஏன்னா கண்ணும் பாதிக்கப்பட்டதால் ஒரு கை வராது, காலும் பிரச்சனைக்குள்ளாகி கொஞ்சம் தத்தி தத்தி தான் நடப்பார். இவர் தான் நம்ம ஹீரோ நல்ல சிவம். இவர் ஒரிசாவின் புவனேஸ்வரில் தமிழரான ஒரு இளைஞன் அன்பரசை சந்திக்கிறாரு. அவர் பெயர் அன்பரசு. அன்பரசு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஃபிலிம் மேக்கர், ஒரு படித்த பணக்கார இளைஞன். பெருசாக வெளி உலகத்தை பற்றி எதுவும் தெரியாது. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறவர். கொஞ்சம் மற்றவங்களை பற்றி கவலைப்படாமல் சுயநலமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன். இரண்டு வெவ்வேறு சித்தாந்தங்களுடைய நல்ல சிவமும் அன்பரசும் ஒன்றாக புவனேஸ்வரிலிருந்து சென்னைக்கு வருகிறார்கள். அது ஒரு நீண்ட பயணம். ஏன்னா புவனேஸ்வரில் மழை, வெள்ளம், புயல், அதனால் இவங்க ஃப்ளைட்லாம் கேன்சல் ஆகிடுது. அதனால் ரெண்டு பேரும் ஒரே ஹோட்டலில் ஒரே ரூமில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஆரம்பத்தில் அன்பரசு நல்ல சிவத்தை வெறுக்கிறான். அதற்கு காரணம் நல்ல சிவத்தினுடைய தோற்றம், அவருடைய கம்யூனிச கொள்கைகள், அவருடைய துடுக்கான புத்திசாலித்தனமான பேச்சு. ஆனால் படிப்படியாக நல்ல சிவத்தினுடைய நல்ல குணங்களை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தன் அண்ணனாவே நல்ல சிவத்தை பாவிக்க ஆரம்பிக்கிறான் அன்பரசு. தன் கூடவே நல்ல சிவம் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு ஆசைப்படுறான். அதனால தன் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறான். அவனுடைய கல்யாண ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே நல்ல சிவத்தை கூட்டிட்டு போகிறான். இதுக்கு முன்னாடி நல்ல சிவத்தினுடைய வாழ்க்கையை ஃப்ளாஷ்பேக்கில் காமிக்கிறாங்க. நல்ல சிவம் கிரணை காதலிக்கிறாரு. கிரண் ஒரு பணக்கார வீட்டு பெண். அவங்க அப்பா நாசர், அவர் ஒரு தொழில் அதிபர். அவர் தன் நிறுவனத்தில் வேலை செய்கிற, தொழிற்சாலையில் வேலை செய்கிற தொழிலாளிகளுக்கு அவங்க கேட்குற கேட்குற சம்பளத்தை கொடுக்காம ஏமாத்திக்கிட்டே வராரு. இதை எதிர்க்கிற அந்த தொழிற்சங்கத்துல இருக்கிற ஒரு நபர் தான் கமல். அதனால கமல் மேல ஒரு வெறுப்பு அவருக்கு ஏற்படுது. தன் பெண்ணை அவர் காதலிக்கிறான்னு தெரிஞ்ச உடனே அவரை சாகடிக்கணும்னு ஒரு பிளான் போடுறாங்க. நல்ல சிவம், அதாவது கமல், இனி கமல்னே சொல்றேன், கமலும் கிரணும் கேரளாவுக்கு போய் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு ஒரு திட்டம் போடுறாங்க. அதனால அந்த திட்டத்தின்படி கமலும் அவருடைய நண்பரும் கேரளாவுக்கு பஸ்ல கிளம்பிடுறாங்க. கிரண் வந்து கேரளாவுக்கு வந்துடுற மாதிரி பிளான். ஆனால் கமல் போற அந்த பஸ் ஆக்சிடென்ட்டுக்கு உள்ளாகி அவருடைய நண்பர் இறந்துடுறாரு. கமலுக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டு அவரை ஆஸ்பத்திரியில சேர்த்துடுறாங்க. இந்த ஆக்சிடென்ட் பத்தி தெரிஞ்சுக்கிற நாசர் இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்து கமலை சாகடிக்க ட்ரை பண்றாரு. அது மட்டும் இல்லாம தன் மகள்கிட்ட அந்த பஸ்ல போன எல்லாருமே இறந்துட்டாங்க, அதனால நல்ல சிவமும் இறந்துட்டான் அப்படின்னுட்டு சொல்லி தன் மகளை நம்ப வச்சிடுறாரு. தன் காயங்கள்லாம் ஆறின பிறகு சில காலங்கள் கழித்து கிரணை பார்ப்பதற்கு கமல் வராரு. ஆனா நாசர் கிரணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அவ இப்ப கர்ப்பமா இருக்கிறா அப்படின்னுட்டு ஒரு பொய்ய சொல்றாரு. இதை நம்பி அவ வாழ்க்கையில இனி குறுக்கிடக்கூடாதுன்னுட்டு கமல் போயிடுறாரு. அவர் தனியாக தன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறார். இப்போ பிரசன்ட்டுக்கு வரலாம். கிளைமேக்ஸ், அதாவது மாதவனுடைய திருமண நாள். அங்க கமல் இருக்கிறார் இல்லையா? ஸோ அவர் மாதவன் கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணை கவனிக்கிறாரு. அது வேற யாரும் இல்லை, கமல் ஏற்கனவே காதலிச்ச கிரண் தான். அங்க நாசர் கமலை பார்த்துட்டு, இங்க என்ன திருப்பி கலாட்டா பண்ண வந்திருக்கியா அப்படின்ட்டு மிரட்டுவாரு. உன்னை என்ன செய்யறேன் பாரு அப்படின்ட்டு கோபப்படுவார். ஆனா இந்த சுச்சுவேஷனை தனக்கு, அதாவது தனக்கு என்றால் தொழிலாளர்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிற கமல், இப்போ நான் அன்பரசுடைய நண்பன், என்ன நீங்க பகைச்சிங்கன்னா இந்த கல்யாணமே நடக்காது அப்படின்னுட்டு இவர் திருப்பி நாசரை மிரட்டுறார். அதனால பயந்து போன நாசர், சரி நான் உனக்கு என்ன செய்யணும்னு கேட்கிறாரு. வேற ஒன்றும் இல்லை, நீங்க ரொம்ப நாளா இழுத்துட்டு வர அந்த சம்பள உயர்வை உங்க ஊழியர்களுக்கு கொடுங்க, அது எனக்கு போதும், நீங்களே அது செய்யற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குறார். அந்த சம்பள உயர்வு கையெழுத்தாகுது. அதோட அவர் மாதவனுக்கு ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. நல்ல சிவத்தை கொலை பண்றதுக்காக பின்னாடியே ஆளை அனுப்புறாரு நாசர். கொல்ல வர்ற அந்த ஆள் நல்ல சிவத்தினுடைய நல்ல குணங்களை முதல்லயே தெரிஞ்சிருந்ததுனால நல்ல சிவத்தை கொல்லாம அவனை கண்காணாத ஒரு இடத்துக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லிடுறான். இதை கேட்ட நல்ல சிவம், கொல்லணும்னு வந்துட்டு கொல்லாம இருக்கிற நீங்க தான் கடவுள் அப்படின்னுட்டு அவனை பாராட்டி அனுப்பிச்சு வச்சுட்டு அவரும் கிளம்பிடுறாரு. இதுதான் கதை. இந்த படத்துல பல காட்சிகள் ரொம்ப சிறப்பா இருக்கும். பஸ் ஆக்சிடென்ட் ஆகிற அந்த காட்சி, அந்த காட்சி ரொம்ப இயற்கையா தத்ரூபமாக எடுத்திருப்பாங்க. அதில் அடிபட்டு கீழே உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற கமல் உடைய அந்த தவிப்பு, அந்த மரண தவிப்பு ரொம்ப உருக்கமாக இருக்கும். அடுத்து யார் யார் சிவம் என்ற பாடல். அந்த பாட்டில் உயிருக்கே போராடிக்கிட்டு இருக்கிற அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து மீண்டு பொழைச்சி வருவார். அவருக்கு ரொம்ப உறுதுணையாக அன்போட ஆதரவோடு இருக்கிற அந்த சிஸ்டர்ஸ், அவங்களுடைய அந்த அரவணைப்பு, மாதவன் கமல் மேலே இருக்கிற அளவு கடந்த அன்பால தன்னோடையே இருந்துடணும்னு நிர்பந்திப்பார். அப்போ எதுக்கு அப்படின்னு கமல் கேட்கும்போது ஒரு கூச்சத்தோட, இதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்க முடியுமா, இது என்ன காதலா சொல்றதுக்கு அப்படின்னுட்டு மாதவன் கேட்குற அந்த காட்சி ரொம்ப நல்ல காட்சி. அதே மாதிரி நாம கல்யாணம் பண்ணிக்க வேணான்னு கமல் கிரண் கிட்ட சொல்லும்போது அந்த கிரண் ரொம்ப வெடிச்சு அழுவாங்க. அவங்களால அதை ஏற்றுக்கவே முடியாது. கமலை பிரியவே அவங்களுக்கு மனசு இருக்காது. அந்த காட்சியில ரெண்டு பேருடைய நடிப்பும் ரொம்ப அருமையா இருக்கும். அதே மாதிரி யூகி சேது ரொம்ப டீசெண்டான ஒரு மனுஷனா வந்து, ஆனா மாதவனை ஏமாத்தி அவர்கிட்ட இருந்த பொருட்களை திருடிட்டு போற அந்த காட்சிகள்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும், தமாஷாகவும் இருக்கும். இந்த படத்துல பல சிறப்புகள் இருக்கு, ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா கமலுடைய ஒப்பனை தோற்றம். அவருடைய முகத்துல உள்ள அந்த வடுக்கள் எல்லாம் அவ்வளோ தத்ரூபமா இருக்கும். அது மட்டும் இல்லாம அவர் போட்டிருக்கிற அந்த சோடா புட்டி கண்ணாடி வந்து பிளஸ் டென் பவர், அதை போட்டுக்கிட்டா பார்க்கவே முடியாது. ஆனா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அதற்கேற்ற மாதிரி ஒரு கான்டாக்ட் லென்ஸ் போட்டிருக்காரு. அதனுடைய power minus ten. So minus டென்னுக்கும் plus டென்னுக்கும் neutralise ஆகி ஒரு கரெக்டான விஷன் கிடைச்சிருக்கு. அதனால அவரால் நடிக்க முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் படம் முழுக்க அந்த தாடையை ஆட்டிக்கிட்டே பேசுவார், நடிப்பார். அதே மாதிரி ஒரு கை வராத மாதிரி அந்த கை அசைவில்லாமல் இருக்கும், காலும் ஒரு மாதிரி இழுத்து இழுத்து நடப்பார். இதெல்லாம் பண்ணிக்கிட்டே அவர் முகத்தில் அழகான அந்த தத்ரூபமான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிற நடிப்பு, ஹேண்ட்ஸ் ஆஃப் டு ஹிம். அதே மாதிரி மாதவன், கிரண், நாசர் எல்லாருமே மிக அருமையாக நடித்திருப்பார்கள். அடுத்த சிறப்பு ஆர்ட் டைரக்ஷன். இதை சாய் சுரேஷ் என்பவர் பண்ணியிருக்கிறாரு, மிகச் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா இந்த படத்துல ஒரு பஸ் ஆக்சிடென்ட், ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் காட்சிகள் என்று இரண்டு முக்கியமான சவாலான காட்சிகள் இருக்கிறது. இந்த ரெண்டு காட்சியையும் ரொம்ப தத்ரூபமா பண்ணியிருக்கிறாரு சாய் சுரேஷ். அடுத்து வசனம். கம்யூனிச கொள்கைகள் பற்றியும் பகுத்தறிவு சிந்தனைகள் பற்றியும் வாழ்க்கையின் நியதிகள் பற்றின வசனங்களும் இந்த படத்துல நிறைய வரும். ரொம்ப சுவாரஸ்யமான வசனங்கள் அதெல்லாம். அது மட்டும் இல்லாம கமலும் மாதவனும் பயணிக்கிற காட்சிகள் எல்லாம் வர்ற வசனங்கள் ரொம்ப நகைச்சுவை உணர்வோடு நகைச்சுவை இழையோடும் வசனங்கள். நீங்கள் ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். சில வசனங்களை சொல்லணும்னா, மாதவன் குளிக்க போவார் ஹோட்டலில். அப்போ கமல் வந்து நாசல் லூஸாக இருக்குன்னு சொல்லுவார். ஆனால் அதை காதுலயே வாங்கிக்க மாட்டார் மாதவன். அதனால் உள்ளே போய் குளிக்கும்போது அந்த நாசல் கழண்டு அவ தலையில் பலமாக வந்து விழும். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்த பிறகு இதை ஏன் நீங்கள் சொல்லலை முதலையே, நாசல் லூஸாக இருக்குது அப்படின்ட்டு மாதவன் கமல் கிட்ட கேட்பாரு. நான் சொன்னேன், நீங்கள் காதில் வாங்கிக்கல, அதனால தலையில் வாங்கிக்கினீங்க அப்படின்னுவாரு. தன்னை ஏ அரசுன்னு தான் கூப்பிடணும் ஸ்டைலா அப்படின்ட்டு அன்பரசு நல்லசிவம் கிட்ட சொல்லுவார். அதற்கு நல்லசிவம், அதாவது கமல், அன்பை எங்க விடுறீங்க, அன்பு ரொம்ப முக்கியம் இல்லையா, அன்புடையார் எல்லாம் உடையார் அன்பிலார்னு ஒரு குரல் சொல்ல ஆரம்பிப்பார். உடனே அதற்கு மாதவன், உங்களுக்கு ஒரியா பாஷை கூட தெரியுமா அப்படின்னு கேட்பார். அதாவது இந்த காலத்து ஆங்கில வழி கல்வி பயில்பவர்களுக்கு தமிழ் அறிவு இவ்வளோதான் அப்படின்றத கேலி பண்ற மாதிரி இருக்கும் இந்த வசனங்கள். கற்றது கைமண் அளவு, கல்லாதது செல் அளவுன்னு ஒரு வசனம் கமல் இதுல சொல்லுவாரு. எவ்வளோ ஒரு தீர்க்க தரிசனமான வசனம் இல்லையா? அந்த காலகட்டத்தில் பட்டன் ஃபோன் இருக்கும்போதே இந்த படத்துலயே காமிப்பாங்க, பட்டன் ஃபோன் தான் மாதவன் வச்சிருப்பாரு. ஸோ அந்த காலகட்டத்திலேயே ஒரு தீர்க்க தரிசனமான வசனம் இந்த வசனம். இந்த காலத்துல உலகமே செல்ல தானே அடங்கிடுச்சு. அப்ப எவ்வளவு சரியான வசனம் அது, அப்பயே பேசியிருக்காங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. அதே மாதிரி நமக்கு தமிழர்களுக்கு பரிச்சயம் இல்லாத சுனாமியை பத்தி இந்த படத்துல சொல்லியிருப்பாரு. தனுஷ்கோடியிலலாம் ஐம்பது அறுபது அடிக்கு சுனாமி வரும், ஒரிசால இரநூத்தி ஐம்பது முந்நூறு அடிக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்ற ஒரு தகவலெல்லாம் இதுல சொல்லியிருப்பாரு. எப்ப வேணா நமக்கும் வரும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு. அதற்கு அடுத்த வருஷமே நம் கரைகளை சுனாமி தாக்கியது. எவ்வளோ ஒரு தீர்க்க தரிசனவாதி கமல். அடுத்த சிறப்பு பின்னணி இசையும் பாடல்களும். இளையராஜா இல்லாத குறைய வித்யாசாகர் இந்த படத்தை தீர்த்து வச்சிருக்காரு. இதுல வர பூவாசம் புறப்படும் பெண்ணே ஒரு நல்ல மெலடி சாங். அதுக்கப்புறம் நாட்டுக்கு ஒரு செய்தி சொல்ல அப்படின்ற ஒரு தெருக்கூத்து பாடலும் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அதுக்கப்புறம் கமல் குரல்ல யார் யார் சிவம் என்ற பாடல் வைரமுத்து வரிகள்ல மிகவும் உணர்ச்சி பூர்வமான பாடல். அதுல இதயம் என்பது சதைதான் என்றால் எரிதழல் தின்றுவிடும், அன்பின் கருவி இதயம் என்றால் சாவை வென்றுவிடும், மனதின் நீளம் எதுவோ அதுவே வாழ்வின் நீளமடா என்ற வரிகள் மிக அருமையான வரிகள். இன்னொரு பாட்டு ஏழை மச்சி மச்சி அப்படின்ற பாட்டு கமலும் மாதவனும் பஸ் மேல பாடுற மாதிரி வரும். ரொம்ப நல்ல பாட்டு. இதை கமலும் உதித் நாராயணனும் பாடியிருப்பாங்க. உதித் நாராயணன் வாய்ஸே ஒரு தனி சுவை தான். இன்னொரு கூடுதல் செய்தி, இந்த படத்துல இந்த படத்துக்காக ரெக்கார்ட் செய்யப்பட்டு ஆனா இந்த படத்துல வராத ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டு மௌனமே பார்வையாய் பேசிக்கொண்டோம் என்ற பாடல் மிக சிறந்த ஒரு இனிமையான மெலடி சாங் இது. ஆனா இந்த பாட்டை துரதிருஷ்டவசமா படத்துல சேர்க்கல. இதை எழுதியவர் பா விஜய். ஃபீல் குட் மூவின்னு சொல்றாங்க இல்லையா இப்ப, அந்த மாதிரியான ஒரு நல்ல திரைப்படம். இந்த படம் என்ன சொல்லுதுன்னா, நமக்கு எவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் நேர்ந்தாலும் அதையெல்லாம் தாண்டி துணிச்சலாக தைரியமாக அதுலேருந்து மீண்டு நாம் நடைபோடணும், வாழ்க்கையை வாழணும். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்காக நாம் வாழ்கிற வாழ்க்கை தான் மேன்மையான வாழ்க்கை அப்படின்னு இந்த படம் சொல்லுது. ரொம்ப நல்ல படம், இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு மட்டும் இந்த படம் வெளிவந்தால் டெஃபினட்டாக இது ஒரு பெரிய ஹிட். ஆனால் அன்றைய தேதியில் இதை ரசிக்கிற அளவுக்கு மக்களுக்கு பக்குவம் இல்லையா, இல்லை பொறுமை இல்லையா, என்ன என்பதே தெரியல. இது அந்த காலகட்டத்தில் சரியாக ஓடலை. ஆனால் இன்னைக்கு வந்தால் இது ஒரு பெரிய ஹிட்டு. இன்னைக்கு கமல் படங்கள் எல்லாமே பெருசாக கொண்டாடப்படுது. இப்போ பாருங்க, மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்த ஒரு இயக்குனர் மலையாள படத்தில் நம்ம கமலை அவ்வளோ கொண்டாடுறாரு. அப்போது அவருடைய திறமைகளையும் அவருடைய புகழையும் பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதனால அன்னைக்கு கொண்டாடப்படாத அவருடைய பல படங்கள் இன்றைக்கு கொண்டாடப்படுது. இந்த படம் பார்க்கணுன்னா அமேசான் ப்ரைமில் இந்த படம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யூடியூப்லேயும் இந்த படம் இருக்குது. பிரிண்ட் நல்லாவும் இருக்குது. பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.